kovai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருதயத்துறையில் வந்து CRT-D அப்படிங்கிற ஒரு புது வகையான சிகிச்சை வந்து தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக அரசு மருத்துவக் கல்லூரியில் செய்யப்பட்டிருக்கு. அதில் வந்து பெருமை கொள்கிறோம். ஒரு உயிரை காப்பாற்றுறது ஒரு மருத்துவருடைய ஒரு இது. அதுவும் வந்து இவர் வந்து காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது கூட நம்ம மருத்துவர்கள் வந்து இந்த சிகிச்சை செஞ்சு தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொன்னதுல நம்ம இந்த கருவியை பொருத்தி இருக்கிறதுல வந்து பேஷண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ண தான் நாங்கள் நினைக்கிறோம். மேலும் வந்து இது முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டத்தில் வந்து முழுவதுமாக ஃப்ரீயாக செய்யப்பட்டிருக்குது. இதே ஒரு சர்ஜரி நம்ம வெளியே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பண்ணணும்னா நியரிங் ஒரு 10 லேக்ஸுக்கு கிட்டத்தட்ட ஆகும். அது வந்து நம்மளுடைய முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் மூலம் ஃப்ரீயாக பண்ணியிருக்கு. kovai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருதயத்துறையில் வந்து CRT-D அப்படிங்கிற ஒரு புது வகையான சிகிச்சை வந்து தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக அரசு மருத்துவக் கல்லூரியில் செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு பெருமை நிகழ்ந்த நிகழ்வாக நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா வந்து அந்த சரவணகுமாருங்கிற பேஷண்ட் வந்து 2ஆம் தேதி நம்ம ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாரு. 2ஆம் தேதி அட்மிட் ஆகும்போது அவருக்கு வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா, அதாவது இருதய துடிப்பு வந்து 300க்கு மேலே அவருக்கு போயிட்டு இருந்தது. அந்த அளவு இருதய துடிப்பு கண்டிப்பாக இருந்தால் அது உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை. அந்த இடத்துல டியூட்டியில் இருந்த டாக்டர்ஸ் வந்து உடனே அவருக்கு டீஃபிப்ரிலேட்டர் கருவியை யூஸ் பண்ணி அவருடைய ஹார்ட் ரேட்டை குறைச்சி அப்புறம் அவருக்கு தேவையான கார்டியாக் ட்ரக்ஸ் எல்லாம் போட்டு அவங்கள ஸ்டேபிள் பண்ணி வச்சாங்க. இது வந்து இவரை ஹிஸ்ட்ரியை நம்ம அனலைஸ் பண்ணும்போது அவர் வந்து அவருக்கு நிறைய டைம் வந்து இந்த மாதிரி வந்து அவர் பல மருத்துவமனைகளுக்கு போயிருக்கிறாரு. 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து அவர் tiruppur ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் பேஸ்மேக்கர் கருவியும் பொருத்தி இருக்கிறாரு. அந்த பேஸ்மேக்கர் கருவி பொருத்தி இருந்தால் கூட சம்டைம்ஸ் வந்து ஹார்ட் அதையும் அந்த பேஸ்மேக்கர் கருவியும் பொருத்துறதே வந்து அது ஹார்ட் ரேட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் நம்ம பொருத்துறோம். ஆனால் வந்து அதையும் மீறி வந்து ஹார்ட் ஆட்டோனாமஸாக சில பகுதிகள் வந்து வேலை செய்யும். அந்த மாதிரி வேலை செய்யும் போது அது வந்து உயிருக்கு ஆபத்து ஏற்பட சூழ்நிலை இருக்கிறதுனால இதை வந்து பர்மனெண்ட்டாக, ஏன்னா வந்து அவங்களுக்கு எப்போ அந்த வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா வருதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. அது வீட்டில் இருக்கும்போது வரலாம், ஒரு வேலையை செய்யும் போது வரலாம். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இது பர்மனெண்ட்டாக அந்த உயிரை காப்பாற்றணுங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து இந்த CRT-D அந்த கருவியை பொறுத்துனா, அதாவது வந்து cardiac resynchronisation therapy with defibrillator அந்த கருவியை பொருத்தும் போது நம்மளுக்கு வந்து அது உடனடியாக அந்த கருவினால என்ன யூஸ்னா, அது வந்து எப்பெல்லாம் ஹார்ட் ரேட்டு இன்க்ரீஸ் ஆகுதோ அது உடனே ரெகக்னைஸ் பண்ணி அந்த ஹார்ட் ரேட்டை குறைச்சிரும். அப்படி இருக்கும்போது அவர் எங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, வேலை ஸ்பாட்ல இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து அவர் மீண்டு வருவார். இது வந்து இந்த கருவியானது வந்து எல்லாத்துக்குமே வந்து உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு கருவியாக இருக்குது. அது வந்து ஒரு சின்ன ஆப்ரேஷன் மூலமாக தான் அதை நம்ம செய்ய முடியும். சின்ன ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த டிவைஸ் வந்து அங்கே பொருந்தி அங்கேயே இருக்கிற அளவு இருக்கிறதுக்கு கொஞ்ச நாள் எடுக்கும். அதுக்குள்ளே வந்து அது நகர்ந்து போகக்கூடாது. அதை கருத்தில் கொண்டு வந்து நம்ம சில அட்வைஸ் வந்து பேஷண்ட்டுக்கு பண்ணுவோம். பேஷண்ட்டுக்கு கொடுக்கும்போது அவங்க தேவையில்லாமல் கையை தூக்கி வேலை செய்கிறது, அந்த தேவையில்லாமல் ஒரு ஹெவியான லிஃப்ட் பண்ணுறது, இல்லை காயம் ஆறுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்விம்மிங் பூலில் போய் ஸ்விம் பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் அவங்க பண்ணக்கூடாதுங்கிற அறிவுரைகளை நம்ம சொல்லி இருக்கிறோம். அவங்கள தொடர்ந்து நம்ம ஃபாலோ அப்புக்கும் வர சொல்லி இருக்கிறோம். இந்த வகையில் வந்து நம்ம இந்த கருவியை பொருத்துனதுனால அவர் வந்து உயிர் மீண்டு இருக்கிறாரு. அது வந்து எங்களுக்கு ஒரு பெருமை. நாங்கள் அதில் வந்து பெருமை கொள்கிறோம். ஏன்னா வந்து இது வந்து ஒரு உயிரை காப்பாற்றுறது ஒரு மருத்துவருடைய ஒரு இது. அதுவும் வந்து இவர் வந்து காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது கூட நம்ம மருத்துவர்கள் வந்து இந்த சிகிச்சை செஞ்சுதான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொன்னதுல நம்ம இந்த கருவியை பொருத்தி இருக்கிறதுல வந்து ஒரு பெரிய ஒரு பேஷண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணதான் நாங்கள் நினைக்கிறோம். மேலும் வந்து இது முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டத்தில் வந்து முழுவதுமாக ஃப்ரீயாக செய்யப்பட்டிருக்குது. இதே ஒரு சர்ஜரி நம்ம வெளியே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பண்ணணும்னா நியரிங் ஒரு 10 lakhsக்கு கிட்டத்தட்ட ஆகும். அது வந்து நம்மளுடைய முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் மூலம் ஃப்ரீயாக பண்ணியிருக்கோம். மினிமம் ஒரு 15 days to 1 month அந்த டைமில் வந்து அதுக்குள்ளே அது ஃபைப்ரோஸ் ஆகி அந்த இடத்துலையே அது இருக்கும்.
இருதய துடிப்பு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு பேஸ்மேக்கர் வைக்கிறோம். நம்ம இருதய துடிப்பு வந்து உங்களுக்கு ஒரு நார்மலாக 72 இருக்கும். அது 30 40ன்னு கம்மியாக வர்றப்ப பேஸ்மேக்கர் வைக்கிறோங்க. இந்த பேஷண்ட்டுக்கு ஏற்கனவே பேஸ்மேக்கர் வச்சுருந்த நம்ம இப்போ அந்த பேஸ்மேக்கரோட வேலை வந்து பல்ஸ் ரேட் கம்மியாக இருக்குது இருதய துடிப்புனா அதை கூட்டி கொடுக்கும். இந்த பேஷண்ட்டுக்கு வந்து அதையும் மீறி நமக்கு வந்து இருதய துடிப்பு ரொம்ப அதிகமாயிருச்சுங்க. அந்த அதிகமாக 200 250ன்னு போகிறப்ப நம்ம டீஃபிப்ரிலேட்டருங்கிற ஒரு கருவி மூலம், நீங்கள் சினிமாலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஷாக் கொடுத்து தான் இவரை காப்பாற்றணும். இவருக்கு வந்து ஒரு 3 முறை ஐசியூவில் ஷாக் கொடுத்து இதை காப்பாற்றணும். ஸோ இவருக்கு வந்து அந்த ஷாக்கு கொடுக்கக்கூடிய நிலைமை வந்து திரும்ப திரும்ப வர்றதுனால அதுக்கு வந்து இந்த டீஃபிப்ரிலேட்டருங்கிற கருவியை, சின்ன கருவியை உள்ளே பொருத்தணும். ஸோ இந்த இப்போ நாங்கள் பொருத்தின இந்த சிஆர்டிடிங்கிறது பேஸ்மேக்கர் ப்ளஸ் அந்த டீஃபிப்ரிலேஷன் ஷாக் கொடுக்குற கருவி ரெண்டுமே சேர்த்தி ஒரு சிறிய வடிவில் உள்ளே பொருத்திட்டோம். ஸோ இப்போ அவருக்கு வந்து இருதய துடிப்பு கம்மியாக இருந்தாலும் பேஸ்மேக்கர் வேலையை பண்ணிக்கும். இந்த மாதிரி அதிகமான துடிப்பு போய் ஒரு 150 200 அந்த மாதிரி போய் ஷாக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் ஒரு சிறிய அளவிலான ஷாக்கை வந்து அந்த மிஷினே உள்ளே கொடுத்துரும். அது பேஷண்ட்டுக்கு அது வந்து பெரிய அளவில் வந்து தொந்தரவாக தெரியாது. ஆனால் அவர் உணர்வார், அதை ஒரு சின்ன ஒரு அதிர்வு மாதிரி உணர்வார். இது வந்து உயிர் காக்கிறது. நீங்கள் சினிமாலெல்லாம் கூட பார்த்துருப்பீங்கல்ல, ஷாக் கொடுத்தா தான் உயிரை காப்பாற்ற முடியும். இது அந்த மிஷினே உள்ளே இருக்குது. அவருக்கு எத்தனை முறையில் இது வந்தாலும் இந்த ஷாக் கொடுத்து அவர் உயிர் காப்பாற்றப்படும்.
இது வந்து CRT-D அப்படிங்கிற ஒரு கருவியை பொருத்தியிருக்கோம் அந்த பேஷண்ட்டுக்கு. இது சவாலானதுன்னா உங்களுக்கு பேஸ்மேக்கர் கருவி வைக்கிறதே வந்து ஒரு சவாலான விஷயம்தான். உங்களுக்கு ரைட் வென்ட்ரிக்கல்ங்கிற இடத்துல ஒரு லீடு வைப்போம். இது எக்ஸ்ட்ராவாக வந்து கரோனரி சைனஸ்ங்கிறதுல ஒரு லீடும், இன்னொன்று ரைட் ஏட்ரியல்ங்கிற லீடும், மொத்தம் 3 லீடு இதில் வைக்கிறதுங்கிறது. இது மாதிரி வைக்கிறப்ப வந்து நாங்கள் கேத் லேபுங்கிற இதில் அந்த எக்ஸ்ரே கருவிகள் மூலம் ஸ்கேன் பண்ணி தான் வைப்போம். வைக்கிறப்ப வந்து உங்களுக்கு பேஷண்ட்டுக்கு இதெல்லாம் மேப் பண்ணி இந்த எலக்ட்ரிக்கல் மேப்பிங்னு சொல்லுவோம், அதை பண்ணிட்டு தான் இதை பண்ணுவோம். ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஒரு சின்ன பாக்கெட் கழுத்து கீழே உள்ள காலர் போன்னு சொல்கிறோம்லங்க, அங்கே தான் வைக்கிறோம் இந்த மிஷினை. பட் அந்த ஒயர்லாம் வந்து கனெக்ட் ஆகி உங்களுக்கு ஹார்ட்டுக்குள்ளே உள்ள சேம்பர்ஸில் தான் இருக்குது. ஸோ இது லைஃப் லாங்காக வந்து அந்த ஒயர்ஸ் அப்படியே தான் இருக்கும். இது அப்படியே அவங்க அதை பாதுகாப்பாக வச்சுக்கணும். இந்த மிஷின் வச்சவங்க வந்து கடினமான வேலை செய்யக்கூடாது, ஒரு வெயிட் தூக்கக்கூடாது, இந்த மின் அலைகள் அதிகமாக இருக்கிற டிவி ஸ்தானங்க அந்த மாதிரி இதுக்கு பக்கத்தில் போகக்கூடாது. கொரியர் பாயாக வேலை செய்கிறாரு, நார்மல் ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணலாம். ஒரு கடினமான வேலைகள் எதுவும் செய்யக்கூடாது. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பஸ்ஸில் கூட நீங்கள் கையை தூக்கிட்டு தொங்கிட்டு போகக்கூடாது, வெயிட்டை தூக்கக்கூடாது, அதிக மின் கசிவு ஏற்படுற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பக்கத்துலலாம் போகக்கூடாது. காற்றி, அந்த வெல்டிங் சாதனங்கள், டிரான்ஸ்ஃபார்மர், டிவி அந்த மாதிரி இதுக்கு பக்கத்துலேயும் பக்கத்தில் போகக்கூடாது. பாதுகாப்பாக வச்சுக்கணும். இது லைஃப் டைம் அட்வைஸ். இந்த இது வந்து ஜென்ரலாக these sort of generation pulse ஜென்ரேட்டர்னு சொல்லுவோம். பேட்டரி தான் அது, ஒரு லித்தியம் பேட்டரி தான் அது. வந்து it last for minimum ஒரு 10 to 15 years last ஆகும். ஸோ அது ஏதாவது அவங்களுக்கு சிம்டம்ஸ் இதையும் மீறி இருந்ததுன்னா அதை அனலைஸ் பண்ணி நாங்கள் ப்ரோக்ராம்ங்கிறது பண்ணோம்னா தெரிஞ்சுக்கலாம் அந்த மிஷினோட லைஃப் போயிருச்சா அப்படின்னா அதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். Full machine can be replaced.